பாடல் முப்பத்தி நான்கு. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றிடுவேன், போற்றிடுவேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றிடுவேன், போற்றிடுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் எனது நாவில் ஒலித்திடுமே. நான் ஆண்டவரை பெருமையாக பேசுவேன், நான் ஆண்டவரை பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அகமகிழ்வர், மகிழ்ச்சி கொள்வர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். நன்றி.